வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தி அர்ச்சுனா அவர்கள் வெல்வாரா, அதாவது ஊசி கட்சி இல்லை வேட்பாளராக நிற்கின்ற அர்ச்சுனாவுடைய கட்சி, தலைவராக இருக்கின்ற அர்ச்சுனாவுடைய கட்சி இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் வெற்றியை தனிமையாக நின்று பெற முடியுமா என்ற ஒரு கேள்விக்குறி அனைவருடைய மனதிலேயும் இருக்கிறது. சிலர் நிச்சயமாக வெல்வார் என்று அவர்களுடைய ஆதரவாளர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அதே வேளையில் எதிர்ப்பாளர்கள் இல்லை, இவர் வெல்ல மாட்டார், இவருடைய பேச்சுக்கள், இவருடைய பாராளுமன்ற தேர்தலில் இருந்த பிரச்சாரத்தை விட பல மடங்கு தேசியத்தை ஆதரித்து பேசிக் கொண்டிருக்கிறார், அத்தனையும் நடிப்பாக இருக்கிறது, துயிலும் இல்லங்கள் அங்கே இங்கே என்று போய் சத்திய பிரமாணம் எல்லாம் செய்கின்ற இதெல்லாம் நடிப்பு, இவருக்கு தேசியத்தை சார்ந்தவர்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என்று உதாரணத்துக்கு அதை கூறுகின்றவர்கள் தமிழரசு கட்சியாக இருக்கட்டும், அர்ச்சுனாவுக்கு எதிராக இருக்கின்றவர்கள் கூறிக்கொண்டிருக்கிறார்கள் என்பது நாங்கள் அனைவரும் ஊடகங்கள் ஊடாகவும் முகநூல்கள் ஊடாகவும் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற விடயம். சரி, அதை விடுவோம். அதாவது எங்களுடைய பார்வையிலே நாங்கள் சற்று உள் நுழைந்து அர்ச்சுனாவுடைய கட்சிக்குள் நுழைந்து நாங்கள் பார்க்கின்ற பொழுது அர்ச்சுனாவுடைய வெற்றி தனிப்பட்ட வெற்றி சாத்தியமாகுமா என்றால், ஒட்டுமொத்தமாக முன்கூட்டியே கூறுவதாக இருந்தால் நிச்சயமாக தனிப்பட்ட முறையில் தனிமையாக நின்று அவருடைய ஆதரவாளர்கள் அவரை அனைத்து இடங்களிலேயும் ஆமோதிப்பார்கள் என்பது நிச்சயமாக 100க்கு 100% அவர் தனிப்பட்ட முறையில் நின்று அந்த வெற்றியை, அந்த வெற்றிக்கனியை பறிக்க முடியாது. அதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. ஒரு காரணம், அவர் எடுத்திருக்கின்ற ஒவ்வொரு ஊர்களிலேயும் சென்று எடுத்திருக்கின்ற அந்த ஊர்களிலே அந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே வேட்பாளரால் நிற்பவர்கள் அந்த ஒரு சிலர் நாங்கள் எடுக்கின்ற பொழுது அந்தந்த ஊர்களிலே பெரும் பிரபல்யமானவர்களும் அல்ல, ஒரு மாற்றத்தை விரும்புகின்றவர்களாக இருக்கின்றார்களே தவிர அவர்கள் பெரும் பிரபல்யமானவர்கள் அல்லது அந்த ஊர் மக்களால் மதிக்கப்படுகின்றவர்கள் என்று அனைவரையும் கூற, ஒரு சிலரை கூறலாமே தவிர அனைவரையும் நாங்கள் கூற முடியாது. ஆனால் அர்ச்சுனாவிற்கு வாக்களியுங்கள், அதாவது NPP கட்சிக்கு யாழிலே பாராளுமன்ற தேர்தலிலே வாக்களித்து இளங்குமரன் அவர்கள் மற்றும் ரஜீவன் அவர்கள், சந்திரசேகரன் இவர்கள் வெற்றி பெற்றார்கள் என்பதற்காக அப்படி அந்த பாணியிலே அர்ச்சுனாவிற்காக சில வேளைகள் ஊர் மக்கள் போடலாமே தவிர, அதுவும் நாங்கள் நினைக்கின்ற அளவிற்கு ஒவ்வொரு ஊர்களிலேயும் ஒவ்வொரு கட்சிகள் நல்லது செய்கிறார்களா கூடாது செய்கிறார்களா, தமிழரசு கட்சியோ அல்லது EPDP கட்சியோ அல்லது முன்னணி கட்சி, அவர்களுக்கென்று ஒவ்வொரு பரம்பரையாக வருகின்ற குடும்பங்கள், மாவீரர் குடும்பங்கள் மற்றும் எதிர்ப்பாளர்கள், ஆதரவாளர்கள் என்று பலர் இருக்கிறார்கள். அந்த வகையிலே அவர்கள் அந்த கட்சியிலே இருக்கின்ற, கட்சிக்கு ஆதரவாக இருக்கின்ற வாக்குகள் அனைத்தும் பிரிக்கப்பட்டு சென்றுவிடும். சென்று விடுகின்ற பொழுது இவருக்கு அந்த புதிதாக வந்து இவர் புதிதாக வேட்பாளராக நிறுத்துகின்றவர்கள், அதுவும் ஒரு சிலர் அறிமுகம் இல்லாதவர்கள், அந்தந்த ஊரிலே ஆட்கள் தேவை என்பதற்காக அந்த ஒவ்வொரு ஒரு ஊரிலேயும் நிறுத்தப்பட்டிருக்கின்றவர்கள் அறிமுகம் பெரிதாக ஊருக்கு இல்லாத காரணத்தினாலும் புதிதானவர்களாக இருக்கின்ற காரணத்தினாலும் அவர்களால் செய்ய முடியுமா இல்லையா ஒரு ஏக்கப்பாடு ஐயப்பாடு இருக்கின்ற காரணத்தில் நிச்சயமாக மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள். அதாவது அர்ச்சுனாவிற்கு வாக்களிப்பதாக இருந்தால் பாராளுமன்ற தேர்தலிலே வாக்களித்து பாராளுமன்றத்துக்கு அனுப்பினார்கள். அதுக்காக அர்ச்சுனாவிற்காக இவர்களை ஆதரிப்பார்களா என்றால் நிச்சயமாக அது இல்லை என்றுதான் கூற வேண்டும். அப்படி இருக்கும் என்று கூறுவதாக இருந்தால் பாராளுமன்ற தேர்தலிலே கூட அர்ச்சுனாவினுடைய ஆதரவாக நின்ற அத்தனை பேரும் வென்றிருக்க வேண்டும். சரி, அது ஒரு புறம் இருக்கு. இரண்டாவதாக நாங்கள் பார்க்கின்ற பொழுது இவர் அர்ச்சுனா அவர்கள் ஒருவரே பாராளுமன்றத்திலே இருக்கின்றார். இவருடைய கட்சியிலே அந்த வகையிலே இவர்களுடைய அனைத்து பிரச்சனைகளையும் கொண்டு போய் பாராளுமன்றத்திலே பேசுவதற்கு நேரமோ அல்லது அனைத்தையும் அனைவருடைய பிரச்சனையையும் எடுத்துக்கொண்டு போய் அர்ச்சுனா அவர்கள் பேச மாட்டார்கள் என்ற ஒரு அவநம்பிக்கையும் அதுக்குள்ளே இருக்கிறது. அதாவது அர்ச்சுனா தான் எடுத்துக்கொண்ட தனக்கு சரியாக தவறாக இருக்கின்ற விடயங்களை மாத்திரம்தான் அவர் பாராளுமன்றத்தில் முழுமைப்படுத்தி பேசுவாரே தவிர இவர்களுடைய ஒவ்வொரு வேட்பாளர்களுடைய பிரச்சனைகளையும் ஒவ்வொரு ஊர் பிரச்சனையும் கொண்டு போய் பேசிக்கொண்டிருக்க நேரமோ அல்லது அதற்கான மனநிலையோ அவருக்கு இல்லை. அந்த வகையிலே நிச்சயமாக அதே வேளையிலே இவர்களுக்கு தேர்தல் என்று வருகின்ற பொழுது மக்கள் ஒரு சில விடயங்களை, அதாவது ஒரு சில இனாம்களை, ஒரு சில பரிசில்களை, ஒரு சில விடயங்களை எதிர்பார்ப்பார்கள். அந்த விடயங்களை செய்வதற்கும் இவர்களுக்கு அந்த ஆதரவுகள் இல்லை என்பது, அதாவது வெளிநாட்டிலே இருந்து கூட கட்டுப்பணம் கட்டுவதற்கே பணத்தை முழுமையாக அனுப்பாத வெளிநாட்டு மக்களை நம்பித்தான் அர்ச்சுனா அவர்கள் இந்த செலவுகளுக்கு பார்த்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக வெளிநாட்டில் இருக்கின்ற அனைவரும் ஆதரவாக குரல் கொடுக்கின்றவர்களோ அல்லது ஆதரவாக யூடியூப் சேனல் செய்கின்றவர்களோ தொடர்ந்து அர்ச்சுனாவுக்காகவோ அர்ச்சுனாவின் வெற்றிக்காகவோ அர்ச்சுனாவுடைய வேட்பாளர் செலவுக்காகவோ நிச்சயமாக எந்த பெரிய தொகையும் கொடுக்க போவதும் இல்லை, கொடுக்கவும் மாட்டார்கள். வெறும் பேச்சோடு விட்டு விட்டு வருவார்கள் தவிர, அல்லது சப்போர்ட் செய்வார்கள், அல்லது 4 பேரை கொழுவி விட்டு அர்ச்சுனாவை மற்றவர்களையும் கொழுவி விட்டு அர்ச்சுனாவின் பக்கத்திலிருந்து வெறும் வார்த்தை வீரர்களாக இருப்பார்களே தவிர வெளிநாட்டிலே இருக்கின்ற அனைத்து அவருடைய ஆதரவாளர்கள் நம்பி அவர் நிச்சயமாக வெற்றி பெற முடியாது. அந்த வகையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது அர்ச்சுனாவினுடைய தனிப்பட்ட வெற்றி நிச்சயமாக முடியாது. இருந்தாலும் அவருடைய புத்திசாலித்தனமாக ஒரு நகர்வை ஏற்படுத்தி இருக்கிறார். யாழ்ப்பாணத்திலே யார் வெல்லுவார் என்று Lanka4 ஊடகம் கடித்து கொண்டிருக்கிறதோ அவரை ஆதரித்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் அவர் நிச்சயமாக கஜேந்திரகுமார் குழுமத்தோடு அந்த வெற்றியோடு இவருடைய வெற்றியையும் கலந்து இருவரும் சேர்ந்து அந்த வெற்றிக்கனியை பறிப்பதற்கு எடுப்பதற்கு 100க்கு 99% அதற்கு நிச்சயமாக உறுதியான நிலைப்பாடு இருக்கிறது, உறுதியான கள நிலவரம் இருக்கிறது. யாழ்ப்பாணத்து மக்களுடைய தேசியத்தை, இருவரும் தேசியத்தை விரும்புகின்றவர்கள், தேசியத்தை பற்றி பேசுபவர்கள், மேதகவை பற்றி பேசுபவர்கள் என்ற காரணத்தினாலும் கூட தேசியவாதிகளும் பலர் இருவரையும் இணைத்து ஆதரிக்கின்ற அந்த சாத்தியப்பாடு இருக்கிறது. அந்த வகையிலே நாங்கள் பார்க்கின்ற பொழுது அர்ச்சுனா எடுத்த முடிவு ஒரு சாணக்கியத்தனமாக எடுத்த முடிவாக இந்த அர்ச்சுனா இந்த முடிவை ஒரு பெரிய ஒரு அரசியல்வாதி திட்டமிட்டு எடுத்தது போன்ற மாயை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நிச்சயமாக தொடருமாக இருந்தால், அது தொடர்ந்து நடக்குமாக இருந்தால் நிச்சயமாக இருவரும் சேர்ந்து யாழ்ப்பாணத்திலே உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலே வெற்றி பெறுவார்கள் என்ற ஒரு ஊகத்தை, இந்த ஒரு கருத்து கணிப்பை Lanka4 ஊடகம் வெளியிடுவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறது. தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka4 ஊடகத்தோடு இணைந்திருங்கள். தொடர்ந்தும் இப்படியான செய்திகளுக்காக இலங்கையன்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.